பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு ஒண்ணு சொன்னேன். இப்போ அந்த பொலிட்டிக்கல் பாம் எல்லா கூட்டணியிலையும் வெடிச்சுக்கிட்டு இருக்கு, தாறுமாறா வெடிச்சுக்கிட்டு இருக்கு. ஸ்டாலின் சார்லாம் பதறாரு, ஆட்சி அதிகாரத்துல பங்கெல்லாம் தமிழ்நாட்டுல ஒத்து வராது அப்படின்னு சொல்றாரு. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஜெயிக்கிறதுக்காக மட்டும்தான் கூட்டணி, மத்த எல்லாத்துக்குமே அவங்க தனி அணி, அவங்க மட்டுமே ஒரே அணி. வெல்வோம் ஒன்றாக, ஆனா வரும் வெல்த் எல்லாம் பார்ப்போம் தனியாக. அந்த வெல்வோம் ஒன்றாக என்றது இதுதான் அந்த சீக்கிரட்டு. புரிய வேண்டியவங்களுக்கு நல்லா புரியும் நினைக்கிறேன். உங்களோட நான் இருக்கேன், நம்மளோட நம்ம மக்கள் இருக்காங்க. இதுக்கு மேல என்ன வேணும்? கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
தர்மத்தாயின் தலைமகன், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர், வெற்றி தலைவர் அவர்களுக்கு சேலம் கழக மாவட்ட செயலாளர்கள் உங்கள் சார்பில் நிறைவு பரிசு வழங்க மேடைக்கு வருகிறார்கள். சேலத்து இளம் சிங்கம் தமிழன் பார்த்திபன். வேல், வெற்றி வேல், வீரவேல், வெற்றி வேல், வீரவேல். அவரோடு சேர்த்து வெங்கடேசன், மணிகண்டன், செல்வம், செந்தில்குமார், மோகன், கேசவன் அத்தனை பேரும் சேர்த்து வெற்றி தலைவருக்கு வெற்றி வேலை பரிசளிக்கிறோம். வேல் மட்டும் இல்ல, வெற்றி தலைவருக்கு இன்னொரு பரிசு தர போறாங்க. வெற்றிவேல், வீரவேல். வேலோடு சேர்த்து தலைவர் கையில மிக முக்கியமான ஒண்ணு தர போறாங்க, சாட்டை.